அன்பார்ந்தவர்களே, திரு அவை இன்றைய நாளை இறை வார்த்தை ஞாயிறு என்று கொண்டாடுகிறது. கடவுளுடைய வார்த்தையை மையப்படுத்தி இன்றைய வழிபாடு வார்த்தை வார்த்தை வழிபாடு அமைகிறது. முதல் வாசகத்திலே நெகேமியா ஆளுநராக இருந்த பொழுது எஸ்ரா குரு இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் ஒன்றாக கூட்டி கடவுளுடைய வார்த்தையை வாசித்து காட்டினார். காலையிலிருந்து நண்பகல் வரை அவர் வாசித்து காட்டினார். அந்த வார்த்தைகளை கேட்ட மக்கள் உள்ளம் உருகி போனார்கள். முதல் வாசகத்தில் நீங்க கேட்டீங்க அதை. நற்செய்தி வாசகத்திலும் இயேசு ஜெபக்கூடத்திற்கு சென்றார். அங்கே அவருக்கு வாசிப்பதற்காக எசாயா சுருளேட்டை கொடுத்தார்கள். இயேசு இறை வார்த்தையை வாசித்தார். வாசித்த பிறகு அதற்கு ஒரு விளக்கம் கொடுக்க வேண்டும், மறைவுரை கொடுக்க வேண்டும் என்று எல்லாரும் அவரை எதிர்பார்த்திருந்த வேளையிலே இன்று இந்த இறை வார்த்தை நிறைவேறிற்று என்று சொல்லி அவர் அமர்ந்து விட்டார். காரணம் என்ன? அவரே மனுவுருவான வார்த்தை. யோவான் நற்செய்தி முதல் அதிகாரத்திலே நாம் படிக்கிறோம், தொடக்கத்திலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை கடவுளோடு இருந்தது, அந்த வார்த்தை கடவுளாகவும் இருந்தது. உண்டானது எல்லாம் அவரால் உண்டாக்கப்பட்டன, அவரால் அன்றி எதுவுமே உண்டாக்கப்படவில்லை. அப்படின்னா வார்த்தை, அந்த வார்த்தை மனு உருவானார் என்று யோவான் நற்செய்தி முதல் அதிகாரம் பதினான்காவது வசனத்திலே படிக்கிறோம். ஆகவே கடவுளுடைய வார்த்தை எல்லாம் நிறைவேறிற்று என்று இயேசு கூறி அமர்கிறார். அன்பார்ந்தவர்களே, இந்த வேளையிலே நமது புனிதர் புனித செபஸ்தியாருடைய வாழ்விலே இறை வார்த்தை எவ்வாறெல்லாம் செயல்பட்டது அல்லது இறை வார்த்தைகளை எவ்வாறு அவர் செயல்படுத்தினார் என்பதை பற்றிய ஒரு சில சிந்தனைகள். பல வருடங்களாக புனித செபஸ்தியார் திருவிழாவை கொண்டாடிக்கிட்டு வர்றீங்க. அதனால் அவருடைய வாழ்க்கை வரலாறை பற்றி நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை, நீங்கள் தான் எனக்கு சொல்லணும். அந்த அளவுக்கு கட்டாயம் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? அவர் எத்தனை வயசில் இறந்தார்?
அது மட்டும் கேட்கக்கூடாது. அவரை பற்றி நல்லா தெரியும், ஆனால் எப்போ இறந்தாருன்னு தெரியாது இல்லையா? ஆ முப்பத்தோரு வயதிலே இறந்தார். முப்பத்தி ஓரு வயதிலே அவர் இறந்தார். பிறந்தது எந்த நாடு? பிரான்ஸு நாட்டிலே. எந்த ஊர்? மிலான் வந்து இத்தாலி நாட்டில் இருக்குது. நார்வோன் நார்வான். அங்கே தான் அவர் பிறந்தார், அங்கே தான் வளர்ந்தார். ஆனால் படிப்பதற்காக மிலான் இத்தாலி நாட்டுக்கு வந்தார். மிலான் நகரிலே படித்தார். மிக திறமைசாலி, எல்லா வகையிலும் படிப்பில் சிறந்தவர், விளையாட்டில் சிறந்தவர், வீரத்தில் சிறந்தவர். ஆகவே அவர் அரச படையிலே சேர விரும்பிய பொழுது உடனடியாக அவரை ஏற்றுக்கொண்டார்கள். ஆனால் அவர் படை வீரனாக சென்ற பொழுது அப்போது இருந்த அரசன் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருந்த அரசன். ஆகவே இவர் தான் கிறிஸ்துவர் என்பதை காட்டிக்கொள்ளவில்லை. ஆனால் இவர் இறை வார்த்தையை செயல்படுத்தினார். யாருக்கும் தெரியாது இவர் என்ன செய்கிறார்னு. ஒரு படை வீரனாக, அதுவும் படை தலைவராகவே வாழ்ந்தார். அப்பொழுது அவருக்கு நல்ல மதிப்பு, அரசனிடம் மதிப்பு, அதிகாரிகளிடம் மதிப்பு, மக்களிடம் மதிப்பு. அந்த சமயத்திலே அவருக்கு நன்றாக தெரிந்தது, பல கிறிஸ்துவர்கள் சிறைப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், பல கிறிஸ்தவர்கள் சித்திரவதை செய்யப்படுகிறார்கள், பல கிறிஸ்தவர்கள் கொடுமையாக கொல்லப்படுகிறார்கள். அப்போ அவங்களுக்கு ஏதாவது செய்யணும். என்ன செய்யறது? நான் கிறிஸ்தவன் என்று முன்னே சென்றால் முதல்ல என்ன தான் கொல்லுவாங்க, நான் ஒன்றும் செய்ய முடியாமல் போகலாம். ஆகவே அவர் கிறிஸ்துவர் என்பதை வெளிக்காட்டி கொள்ளாமல் அரச ஒரு அலுவலராக, படை தலைவராக இருந்து கொண்டு அவ்வப்பொழுது சிறைகளுக்கு சென்று அங்கே இருக்கின்ற கிறிஸ்தவர்களுக்கு அவர் ஊக்கமூட்டினார், உற்சாகமூட்டினார். இறை வார்த்தை என்ன சொல்லுகிறது? நான் சிறையிலே இருந்தேன், நீ என்னை காண வந்தாய். மத்தேயு எழுதின நற்செய்தி இருபத்தைந்தாம் அதிகாரத்தில் இயேசு சொல்லுவார், நான் பசியாயிருந்தேன், ஆடையின்றி இருந்தேன், நீங்கள் யாரும் பார்க்க வரலன்னு ஒரு பகுதியினரையும் நீங்கள் எல்லாம் அது செய்தீங்கன்னு. அதை போல இவர் அந்த இறை வார்த்தையை தனதாக்கி கொண்டு சிறையிலே நான் இருந்தேன், என்னை காண வரவில்லை என்று அந்த இயேசுவின் வார்த்தை எதிரொலித்ததனால் அங்கே இருந்த கிறிஸ்துவர்களை சென்று சந்தித்தார்.
உடனே அவர் அவங்களுக்கு விடுதலை வாங்கி தர முடியாது. ஆனால் அங்கே இருந்த அந்த கிறிஸ்தவர்களை அவர்களுடைய நம்பிக்கையில் விசுவாசத்திலே உறுதிப்படுத்தினார். நீங்கள் இன்று பல்வேறு துன்பங்களை அனுபவிக்கின்றீர்கள். உங்களுக்கு முன்பாகவே இயேசு இந்த துன்பங்களை அனுபவித்தார். ஆகவே இன்று அவர் மகிமைப்படுத்தப்பட்டிருப்பது போல உங்களுடைய துன்பம் உங்களுக்கு மகிமையை தரும் என்ற அந்த நம்பிக்கையை ஒவ்வொரு முறையும் அங்கே சிறைச்சாலைக்கு செல்லும் பொழுதெல்லாம் அவர்களுக்கு சொல்லுவார். அதே போலவே கொடுமையாக தண்டிக்கப்பட்டு விலங்குகளுக்கு உணவாக போடும் பொழுது போடப்படும் பொழுதும் அலை தலை வெட்டுண்ட பொழுதும் அவர்கள் அங்கே செபஸ்தியார் அங்கே செல்வார். தான் கிறிஸ்தவர் என்பதை காட்டிக்கொள்ள மாட்டார். ஆனால் அங்கே இருக்கின்ற கிறிஸ்தவ மக்களுக்கு கடவுளுடைய வார்த்தையை வலிமையாக எடுத்துரைத்தார். நீங்கள் முதலில் விண்ணகத்தை நாடுங்கள், மீதி எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும் என்ற அந்த இறை வார்த்தையின் வலிமையை அவர்களுக்கு ஊட்டினார். இப்பொழுது இந்த சிங்கம் வருகிறது, புலி வருகிறது, என்னை கொன்றுவிடுமே என்ற பயம் வேண்டாம். உங்களுக்கு என்று ஒரு மணிமுடி காத்திருக்கிறது, ஆண்டவர் இயேசு உங்களுக்கு வைத்திருக்கிறார் என்ற நம்பிக்கையை அவர்களுக்கு கொடுத்தார். இறை வார்த்தையை அவர் வாழ்ந்து காட்டினார். அவர் படை வீரர்களுக்கெல்லாம் எப்பொழுதுமே உறுதுணையாக இருப்பார். எதிராக செயல்பட்ட படை வீரர்களுக்கும் கூட அவர் நன்மைகளையே செய்தார். கிறிஸ்துவர்களுக்காக பல்வேறு கொடுமைகளை செய்த வீரர்களை கூட அவர் ஒரு அன்போடு நேசத்தோடு வழி நடத்தினார். காரணம் என்ன? இறை வார்த்தை. உன் பகைவனையும் நீ அன்பு செய்ய வேண்டும். ஒருவன் உன்னை வலகணத்தில் அறைந்தால் இடகணத்தையும் திருப்பி காட்டு என்ற இறை வார்த்தையை வாழ்வாக்கினார். ஆகவேதான் இன்று செபஸ்தியார் உயர்நிலையிலே இருக்கிறார். அதனால் என்ன நடந்தது பிறகு வருகிறது. இறை வார்த்தை தான் அவரை வழிநடத்தியது என்பதை நாம் உணர வேண்டும். நாம் வார்த்தையை படிக்கிறோம், படிக்கிறதோடு சரி, காலையிலேயே மாலையிலேயே படிக்கிறோம், அதோடு முடிஞ்சிருச்சு. இல்லை, அந்த இறை வார்த்தை வாழ்வாக்கப்பட வேண்டும். மார்க்கு நற்செய்தி பதினாறாம் அதிகாரத்திலே இயேசு என்ன சொல்றார்? படைப்பிற்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள் அப்படின்றார். அதேதான் மத்தேயு நற்செய்தி இருபத்தி எட்டாம் அதிகாரத்திலும் உலகெங்கும் சென்று மக்களுக்கெல்லாம் நற்செய்தியை அறிவியுங்கள், நம்பிக்கை கொள்வோருக்கு தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயரால் திருமுழுக்கு கொடுங்கள் என்பது. இதை செபஸ்தியாரும் செய்து வந்தார். மறைமுகமாக அவர் ஒரு அரச அலுவலராக இருந்து கொண்டே, அரசனுடைய அரண்மனையில் இருந்து கொண்டே அவரது படை வீரர்களுக்கு பலருக்கு இந்த நற்செய்தியை எடுத்துரைத்தார். உலகெங்கும் சென்று நற்செய்தியை அறிவியுங்கள் என்ற அந்த இறை வார்த்தையை வாழ்ந்து காட்டினார். சென்ற இடமெல்லாம் அவர்களுக்கு அன்பு காட்டினார், ஆதரவாக இருந்தார், பல்வேறு இரக்க செயல்களிலே அவர் ஈடுபட்டார். இதுதான் இறைவன் சொன்ன வார்த்தைகள். ஏனென்றால் இயேசு என்ன சொன்னார்? இல்லாதவர்களுக்கு கொடுங்கள். யாராவது ரெண்டு அங்கி வச்சிருந்தீங்கன்னா ஒரு அங்கி எடுத்து கொடுங்க, மேல் சட்டையை கொடுங்க, பசித்தோருக்கு உணவளியுங்கள். இதெல்லாம் கடவுளுடைய வார்த்தை. இந்த வார்த்தையை புனித செபஸ்தியார் வாழ்ந்து காட்டினார். அன்பார்ந்தவர்களே, இறை வார்த்தை ஞாயிறு இன்று இறை வார்த்தை எவ்வாறு வாசிக்கப்பட்டது என்பதை முதல் வாசகத்திலே கேட்டோம். மக்கள் எல்லாரும் கேட்டு மனம் உருகினார்கள். அவர்கள் எல்லாரும் கண்ணீர் சிந்தினார்கள். அந்த அளவுக்கு அந்த வார்த்தைகள் அவர்களை பாதித்தது. கடவுள் இவ்வளவு அன்பாக இருக்கிறார், இவ்வளவு இரக்கத்தோடு இருக்கிறார். அந்த கடவுளுக்கு எதிராக நான் என்ன செய்தேன்? எத்தனை தீமைகளை, எத்தனை தவறுகளை செய்திருக்கின்றேன், எத்தனை முறை நான் அவருக்கு கீழ்ப்படியாமல் இருந்திருக்கிறேன் என்று பல வகையிலே அந்த இறை வார்த்தை அவர்களை தாக்கியது. அந்த தாக்கத்தினாலே அவர்கள் அழுதார்கள், கண்ணீர் சிந்தினார்கள். அப்பொழுது குரு எஸ்ரா என்ன சொல்லுகிறார்? வேண்டாம், நீங்க அழ வேண்டாம், இப்ப கண்ணீர் சிந்த வேண்டாம், இது நல்ல நாள், பொன்னாள், கடவுள் உங்களை ஆசிர்வதிக்கின்ற நாள், ஆகவே நீங்கள் அழ வேண்டாம், நீங்கள் போய் விருந்து சாப்பிடுங்க. சாப்பிட்றது மட்டும் இல்லை, யார் யாருக்கு விருந்து சமைக்க முடியலையோ அவங்களுக்கு விருந்து கொடுங்க, நீங்கள் மகிழ்ந்திருங்கள், கடவுள் உங்களை காக்கின்றார் என்ற அந்த இறை வார்த்தையை குரு எஸ்ரா சொன்னார். அன்பார்ந்தவர்களே, இன்றும் நமக்கு அதே வார்த்தைகள் சொல்லப்படுகிறது. செபஸ்தியார் நமக்காக பரிந்து பேசுகின்றவர். அவர் படை வீரர்களுக்கு எவ்வாறு அந்த இறை வார்த்தையை வாழ்ந்து காட்டினாரோ அதை போல அவரது முன் மாதிரியை பின்பற்றி நாம் வாழுகின்ற இடங்களிலே அடுத்தவர்களுக்கு ஆதரவாக இருப்பது, அடுத்தவர்களுக்கு அன்பு காட்டுவது, அடுத்தவர்களுக்கு உதவி செய்வது, நன்மை செய்வது, இதுதான் அந்த இறை வார்த்தையை வாழ்ந்து காட்டுவது ஆகும். அதைதான் இறைவன் எதிர்பார்க்கின்றார். செபஸ்தியார் இவ்வாறு பல ஆண்டுகள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற பொழுது திடீரென்று அவரோடு இருந்தவர்களே காட்டி கொடுத்தார்கள். கட்ட பொம்மனுக்கும் ஒரு எட்டப்பன் இருப்பான் இல்லையா, அதை போல அவரோடு இருந்தவர்களே அவரை காட்டி கொடுத்தார்கள். கடைசியாக அரசனுக்கு பயங்கர கோபம். எனது நம்பிக்கைக்கு உரியவனாக இருந்த இந்த படைத்தலைவன், ஆக அந்த கோபத்தில் மிக சிறந்த அம்பு எய்துகிறவர்களை, கூப்பிட்டு நீங்கள் என்ன செய்றீங்கன்னா ஊருக்கு வெளியே கூட்டிட்டு போங்க, அந்த அம்புனால் அவனை துளைத்து எடுக்க வேண்டும், உடனே உயிர் போகக்கூடாது. அதாவது நீங்கள் இதயத்துக்கு நேராக அம்பு செலுத்தாதீங்க, தலைக்கு நேராக அன்பு செலுத்தாதீங்க. ஒரு அம்பு போனால் கூட உடனே செத்து போவான். இல்லை, அவன் அணு அணுவாக சித்திரவதை செய்யப்பட்டு இறக்க வேண்டும். அதனால் நீங்கள் போ அங்கே அங்கே கூட்டிகிட்டு போய் அம்பு எவ்வளோ விடுமா அப்படின்னு சொல்லி அனுப்பி வைக்கிறான். அதே போல அவர்களும் போகிறார்கள். அவர்கள் அந்த இதயத்தை விட்டு தலையை விட்டு எல்லா இடத்துலையும் அம்பு எய்கிறார்கள். அவர் சோர்ந்து மயங்கி கீழே விழுகிறார். அப்பாடா, அரசன் சொன்னபடி செத்துட்டார்னு அவங்க போயிடுறாங்க. பிறகு உங்களுக்கு தெரியும், அவர் காப்பாற்றப்பட்டார். சிறிது சிறிதாக உடல் நலம் பெற்ற உடனே இன்னும் முழுமையாக உடல் நலம் பெறாத நிலையிலே அவர் மீண்டும் அதே அரண்மனைக்கு போகிறார். அந்த அரசனுக்கு கோபம், செத்து போயிட்டான்னு வந்து எல்லாம் சொல்லிட்டாங்க, அவன் செத்து தொலைஞ்சான்னு நானும் தலைமுழுவிட்டேன், இப்போ வந்து நிற்கிறான்னு பயங்கர கோபம். செபஸ்தியார், நீங்கள் கொன்றதாக சொன்ன செபஸ்தியார் நான் தான், என்னுடைய நம்பிக்கைக்கு நான் சான்று பகருகிறேன். அதுக்கு மேலே அரசனால பொறுக்க முடியல. நீ இவனை வெளியே கொண்டு போய் கொல்ல சொன்னா முடியாது, எடுறா தடியை, தடி எடுத்து அடித்து அங்கேயே கொண்டு விட்டாங்க. அவ்வளோதான். நாம் பார்க்குறோம், அவர் மரத்தில் கட்டி அம்பு எய்திருக்கிறாங்க, அப்படி தான் செத்ததாக பலர் நினைக்கிறோம். இல்லை, அவர் சாகலை, அம்புலேருந்து எல்லாம் விடுபட்டு போயிட்டார். ஒரு வீட்டில் எடுத்துகிட்டு போய் அவருக்கு எல்லாம் முதல் உதவி செய்கிறார்கள், மருத்துவ உதவி செய்கிறார்கள். ஓரளவுக்கு நலம் பெற்ற போது மீண்டும் எழுந்து அதே அரசவைக்கு வருகிறார். என் தேவன் என்னோடு இருக்கின்ற பொழுது யார் எனக்கு என்ன செய்ய முடியும்? இறை வார்த்தை. பவுலடியார் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் ஐந்தாம் அதிகாரத்தில் மிக அழகா சொல்லுவார். மன்னிக்கவும், எட்டாம் அதிகாரத்தில், என் தேவன் என்னோடு இருக்கின்ற பொழுது யார் எனக்கு என்ன செய்ய முடியும் என்ற அந்த மன உறுதியை கொடுத்தது கடவுளுடைய வார்த்தை. ஆகவேதான் அவர் மறுமுறையும் அரசன் முன் நின்று இந்த நான் கடவுளுடைய சார்பாக வந்திருக்கிறேன் என்று சொல்ல முடிந்தது. எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று நாம் நமது பாதுகாவலர் என்று பெருமையோடு இவரது விழாவை கொண்டாடுகின்ற வேளையிலே இந்த இறை வார்த்தை நம்மை வழிநடத்த வேண்டும் என்பதை உணர வேண்டும். நாம் சாலை, நெடுஞ்சாலை இல்லை சாதாரண சாலையில் போகும்போது கூட அங்கங்கே அறிக்கை கொடுத்துருக்கு, இங்கே வளைவு இருக்கிறது, இங்கு வேகத்தடை இருக்கிறது என்றெல்லாம் பல குறிப்புகள் நாம் ஒழுங்காக போகணுன்றதுக்காக. அதுபோல நமது வாழ்க்கை செம்மையாக அமைய வேண்டும் என்பதற்காக இந்த இறை வார்த்தை கொடுக்கப்பட்டுள்ளது.
திருப்பாடல் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் நூ நூற்றி அஞ்சாவது வசனத்தை படிக்கும் பொழுது, கடவுளுடைய வார்த்தை நமது வழிக்கு, நமது பாதைக்கு விளக்காக இருக்கிறது. இங்கே பாருங்க, நிறைய டியூப் லைட் போட்டுக்கிறாங்க. ஏன்னா இந்த தேர் போகிற வழி, தேர் போகிற வழியில் ஒளி இருக்க வேண்டும். அதே போல் நாம் நடக்க வேண்டிய வழியிலே நமக்கு விளக்காக இருப்பது கடவுளுடைய வார்த்தை. அந்த வார்த்தையை வாழ்ந்து காட்டுங்கள் என்று இறைவன் சொல்லுகிறார். ஏனென்றால் நீங்கள் என்னுள்ளும் என் வார்த்தைகள் உங்களிலும் நிலைத்திருந்தால் நீங்கள் விரும்பி கேட்பதெல்லாம் உங்களுக்கு நடக்கும் என்ற வாக்குறுதியை கொடுத்தவர் அந்த இறைவன். ஆகவே என் வார்த்தை உங்களுள் இருக்க வேண்டும், அதை வாழ்ந்து காட்டுங்கள். அதுதான் நாம் புனித செபஸ்தியாருக்கு காட்டுகின்ற மரியாதை, மதிப்பு, பக்தி எல்லாமே. இறை வார்த்தை நம்மை வழி நடத்தட்டும். புனித செபஸ்தியார் நமக்காக பரிந்து பேசுவார்.